வணக்கம் நண்பர்களே, சில தகவல்கள் நமக்கு தெரிந்திருக்கும், பல தகவல்கள் தெரியாமல் இருக்கும். இன்றைக்கு நம்ம பதிவில் அறிவோம் அரிய தகவல் பற்றி பார்க்கலாம். திருவாசகம். மாணிக்க வாசகரின் திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்பர். அதாவது மனிதன் சொல்ல இறைவன் கேட்பது திருவாசகம். பகவத்கீதை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு போர்க்களத்தில், அதாவது அமைதியற்ற சூழலில் அமைதியை பெற உதவி செய்தது பகவத்கீதை. அதாவது இறைவன் சொல்ல மனிதன் கேட்பது கீதை. திருக்குறள். திருவள்ளுவரின் திருக்குறள் இன மொழி பாலின பேதங்கள் இன்றி காலம் கடந்து பொருந்துவது திருக்குறள். அதாவது மனிதன் சொல்ல மனிதன் கேட்பது திருக்குறள். திருவருட்பா. வள்ளலாரின் திருவருட்பா. உள்ளத்தில் ஒன்றும் உதட்டில் ஒன்றுமாக இருப்பவர்களின் உறவை நாட வேண்டாம் என உண்மை கூறுவது திருவருட்பா. அதாவது அருளாளன் சொல்ல ஞானிகள் கேட்பது திருவருட்பா. திருமந்திரம். திருமூலர் அருளிய திருமந்திரம் விரும்பிய குழந்தை பெற மருந்தில்லா மருத்துவம் வாழ்க்கை நெறியை கற்றுத்தரும் வாழ்வியல் கூறுவது திருமந்திரம். அதாவது ஞானிகள் சொல்ல ஞானிகள் கேட்பது திருமந்திரம். பிரணவம். மந்திரங்களுக்கெல்லாம் மூலாதாரமாக முதன்மையானதாக உயிராக இருப்பது ஓம் என்னும் பிரணவ மந்திரம். பிரபஞ்ச மந்திரமாகவும் திகழ்கிறது. அதாவது மகன் சொல்ல மகேசன் கேட்பது பிரணவம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்க கருத்தை எனக்கு பதிவிடுங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.